இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் விஜய் யாரை கைகாட்டுகிறாரோ அவர்கள்தான் எம்எல்ஏக்களாக மாறப்போகிறார்கள் என்று ஈரோடு தேர்தல் பரப்புரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். இரு ஆயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் மாதம் முதல் மாவட்ட வாரியாக மக்களை சந்தித்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக இன்று டிசம்பர் பதினெட்டாம் தேதி ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விஜய் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செங்கோட்டையன் செய்திருந்தார். அதிகாலை முதலே விஜயபுரி அம்மன் கோயில் திடலில் மக்கள் வெள்ளம் போல் திரண்டனர். காலை எட்டு மணி முப்பது நிமிடத்திற்கு சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் கோவை வந்த விஜய் அங்கிருந்து சாலை மார்க்கமாக ஈரோடு சென்றடைந்தார். நிகழ்ச்சியில் பேசிய செங்கோட்டையன், பெரியார் பிறந்த மண்ணில் தவெக தலைவர் வருகை தந்திருக்கிறார். இங்கு கூடியிருக்கும் இந்த கூட்டமே நாளை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார் என்பதை உறுதி செய்கிறது என்று தெரிவித்தார். மேலும் ஒரு ஆண்டிற்கு ஐநூறு கோடி ரூபாய் வருவாயை உதறி தள்ளிவிட்டு மக்களுக்காக அரசியலுக்கு வந்தவர் இவர். உலக அரசியல் வரலாற்றில் எம்ஜிஆருக்கு பிறகு இன்று புரட்சித் தளபதியை பார்க்கிறேன் என்றும் கூறினார். இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் விஜய் யாரை கைகாட்டுகிறாரோ அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்களாக மாறப்போகிறார்கள். அந்த வரலாற்று வெற்றியை மக்கள் தேடித் தர வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். கவனிக்கத்தக்க விஷயம் என்னவென்றால், செங்கோட்டையன் தனது முழு உரையிலும் ஒரு இடத்திலும் விஜய் என்ற பெயரை சொல்லாமல் புரட்சித் தளபதி என்றே அழைத்தார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. மேலும் இதுபோன்ற அரசியல் முக்கிய செய்திகள் தெரிந்து கொள்ள Tamil News Gateway சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவுக்கு லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்ய மறக்காதீர்கள்.